ஆதி ஆதியே ஜோதி ஜோதி ஜோதியே.
பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர சித்தர்களால் சொல்லப்பட்ட மாந்திரிக தாந்திரிக ரகசியமும் 10 வழிமுறைகளும். ஆரஞ்சு மரத்தில் வேரை பாக்கெட்டில் வைத்து செல்ல எதிரிகளும் வசியம் ஆவார்கள். படிக்கும் பிள்ளைகள் இடது கையை டேபிள் மீது வைத்து படிக்க எழுத தொடங்கினால் படித்த பாடங்கள் நினைவில் நிற்கும். தேர்வெழுதும் போதும் கூட இதை செய்யலாம். வீட்டில் வாடிய செடிகள் இருந்தால் நல்லதில்லை. வீட்டின் முன்பகுதியில் வாடிய செடிகள் இருந்தால் அது செல்வ வரவை வசீகர சக்தியை பாதிக்கும். வீட்டின் பின்புறம் வாடிய செடிகள் இருந்தால் அது பேய் பிசாசு போன்ற துர்சக்திகளை ஈர்க்கும். இது பூமி தோஷத்தை உண்டாக்கும். எனவே இது போன்ற பாதிப்பு உள்ளவர்கள் வீட்டில் உள்ள வாடிய செடிகளை ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று வேரடி மண்ணுடன் பிடுங்கி ஓடும் நீரில் அல்லது கடலில் விட்டுவிட மேற்சொன்ன பாதிப்புகள் தீரும். உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலை இவைகளை வெள்ளிக்கிழமைகளில் காலை சூரிய உதயத்தில் வைத்தால் பணவரவு ஏற்படும். உங்களின் வீட்டு படுக்கை அறையில் கண்ணாடி இருக்கக்கூடாது. மூன்றாம் மனிதனின் குறுக்கீடு இருக்கவும் வாய்ப்புண்டு. அப்படி இருந்தால் இரவில் மூடி வைத்து விடுங்கள். சிறிது கல்லுப்பை ஒரு கிண்ணத்தில் போட்டு கழிவறையில் வைத்தால் கெட்ட சக்திகளை இழுத்து கொள்ளும். ஆனால் அடிக்கடி உப்பை மாற்ற வேண்டும். வீட்டு வாயிற்படி அருகே அல்லது வீட்டின் முன்புறத்தில் எப்பொழுதும் நீர் தேங்க விடக்கூடாது. இது உடல் சார்ந்த பாதிப்பு நோய்களை தொடர்ந்து ஏற்படுத்தும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் வீட்டின் வாசற்கதவில் மஞ்சளால் ஸ்வஸ்திக் வரையலாம். இது பாதிப்பை பெருமளவில் குறைக்கும். கோவில் கொடி, கொடிமரம், கோவில் கோபுரம் இவற்றின் நிழல் வீட்டின் மேல் படியக்கூடாது. தாந்திரிக நூல்கள் இது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை பெற்று பலனளிக்காமல் கஷ்டப்படுவார்கள். இது பிருத்வி தோஷங்களில் ஒன்று. இதற்கு பரிகாரம் வீட்டில் வடக்கிருந்து தெற்கு நோக்கியபடி வைரவர் படம் அமைத்து தினமும் வெல்லம், கற்கண்டு அல்லது இனிப்புகள் படைத்து வணங்கி வர 12 நாட்கள் பின் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்புகள் நீங்கி நலம் ஏற்படும். மேற்கண்ட பாதிப்பு உள்ளவர்கள் வைரவ மந்திரம் அல்லது வைரவ காயத்ரி ஜெபித்து விபூதி அணிந்து வர நன்று. சுடுகாட்டுக்கு அருகில் வீடு உள்ளவர்கள் வீடு இருந்தபடி சுடுகாட்டில் பிணமெறிவதை பார்க்கக்கூடாது. இது அக்னி தோஷத்தை உண்டாக்கும். இதனால் வீட்டில் உள்ள சுபதெய்வங்களை வெளியேறும்.
முகத்தில் தேஜஸ் கவர்ச்சி குறைந்து நம்மை பார்ப்பவர்களிடம் வெறுப்பை உண்டு பண்ணும். வறுமை அவமானம் உண்டாக்கும். பேய் பிசாசுகள் நம்மை பீடிக்க நாமே வழியமைத்து தருவதாக அமைந்துவிடும். இதற்கு பரிகாரம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி மறு ஞாயிற்றுக்கிழமை வரை தினமும் சூரியனுக்கு அல்லது துளசி செடிக்கு 3 கை ஜலம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். மேலும் சூரியனை அக்னி தேவரையும் பிரதேச தோஷம் நீங்க வேண்டிக் கொண்டு பின் வலது உள்ளங்கையில் நீர் வைத்துக்கொண்டு ஓம் ரம் அக்னி தேவாய சர்வ தோஷம் நிவாரய நிவாரய என 3 தடவை ஜெபித்து அந்த நீரை தலையில் தெளித்து கொள்ளவும். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக 7 அல்லது 14 அல்லது 7 மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வெள்ளிக்குச்சி அல்லது மாதுளை மரக்குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்ரீம் என்று எழுதி அந்த குளம், ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்ரீம் என்பது அழிந்து விட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வரலட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேரத் தொடங்கும்.